பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருக்கேன் பாக்கீங்களா? பஸ் ஏறதுக்கு இல்லை. நம்ம வந்து வழக்கமாக பைபாஸ்ல இருந்து நூறு மீட்ரு ஐம்பது மீட்டருன்னு போடுவோம் பார்த்தீங்களா? இன்னைக்கு அப்படி தடுக்கி விழுந்தா நம்ம பிளாட்டு ரோட் ஃபேஸில் ஒம்பது சென்ட்டுங்க. ரோட் ஃபேஸ் நமக்கு முப்பத்தாறு அடி கிடைக்கும். ஒம்பது சென்ட் டைரக்ட் ஓனர். எங்கே நிற்கும் அப்படின்னா திருநெல்வேலி முத்தன்குளம் பஸ் ஸ்டாப்பு, அதாவது bypass Tenkasi bypass Muthankulam bus stop. இந்த பாருங்க ஐன்ஸ்டீன் காலேஜ் தெரியுது பாருங்க, இது ஐன்ஸ்டீன் காலேஜ். ரெண்டு கிலோமீட்டர் போனால் எம்எஸ் யூனிவர்சிட்டி. ரோட் ஃபேஸ்ல நிறைய பேர் டிமாண்டா தேடிக்கிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் கேட்டீங்க. ரோட் ஃபேஸ்ல பைபாஸ்ல கிடைச்சிருக்கு ஒன்பது சென்ட் டைரக்டா நம்மகிட்ட. இந்த பாருங்க ஒன்பது சென்ட் நம்ம இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. இதுவுமே டைரக்ட் ஓனரு. சென்ட்டுக்கு மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. விட்டுறாதீங்க. நல்ல இடங்க, அருமையான இடம். நமக்கு நீளத்தை பார்த்தீங்கன்னா நல்ல நீளமாக காம்ப்ளெக்ஸ் கட்டுறதா இருந்தாலும் சரி, என்ன கட்டுறதா இருந்தாலும் நல்ல பர்பஸ், இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு சூப்பர் இடம். விட்டுறாதீங்க, சரியான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேவா? பாருங்க முத்தங்குளம் பஸ் ஸ்டாப்பு, பல்க்கு எல்லாமே இருக்கு. விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. டேரெக்டாக ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்க, நேரில் வாங்க, சைட்டை கொண்டே காட்டுறோம். அப்படி வர முடியலன்னா இந்த வீடியோக்கு டெஸ்கிரிப்ஷனில் நான் Location லொக்கேஷனை பின் பண்ணுறேன், அதையும் பாருங்க. பார்த்துக்கிட்டு இடம் பிடிச்சிருந்தா கூட கால் பண்ணுங்க. ஓகேவா? பை.